ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா சொல்லியா சொல்லுங்க.
நீங்கள் என்ன சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள்கிட்ட நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம். நீங்கள் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் சொல்கிற பதிலில் தான் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலில் லைக் ஷேர்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ.
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
என்ன அப்படின்னா, தயவு செய்து எல்லாரும் பண்ணுற மாதிரியே நீங்களும் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து ஒரு சின்ன கிராமத்தில் நம்ம வந்து ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன வீட்டில் தான் நம்ம வந்து இருக்கோம். இவரும் வேலைக்கு போயிட்டுருக்காரு, நானும் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இந்த டூ மந்த்தாக தான் நான் வந்து வேலைக்கு போகல. ஏன் வேலைக்கு போகலை அப்படின்னா, நான் ஒரு ஒன் வீக் லீவ் போட்டேன், சொல்லாமல் லீவ் போட்டேன். அதனால வந்து கம்பெனியில் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து வீட்டில் இருக்கேன். மற்றபடி வேறு சைடு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ட்ராவல்ஸ் வசதி இல்லை, ரெண்டாவது லாங்காக இருக்குது, பக்கத்தில் டைமிங் செட் ஆகலை, ட்ராவல்ஸ் வசதி இல்லை, மூணாவது லாங்காக இருக்குது. அதனால நம்ம வந்து வேறு சைடு வேலைக்கு திண்டுக்கலுக்குள்ள எங்கிட்டும் டவுனுக்குள்ளே எங்கிட்டும் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். வீட்டில் சும்மா ஒன்றும் இல்லை. தம்பியை பார்த்துட்டு தம்பியை பால்வாடி கூப்பிட்டு போயிட்டு தம் நான் வேலைக்கு போகும்போது தம்பி வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஆயா இருந்தாங்க. நான் இப்போ நான் இருக்கிறனால ஆயா வந்து வேலைக்கு போக சொல்லிட்டு நான் வந்து தம்பியை பார்த்துட்ருக்கேன். நான் அதனால சும்மா வீட்டில் இருக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். எதாக இருந்தாலுமே நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம கேட்காம நம்ம இதை பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா, என்ன மீனா நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்க, இவ்வளோ பேசுறீங்க, வைக்கிறீங்க, இதை ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை நம்ம வந்து சம்பாரிச்சிருக்கோம். இவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலான் இருக்கோம். என்ன அப்படின்னா,
வந்து இப்போ வந்து இவங்க வீட்டில் சும்மா தானே இருக்காங்க, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன என்ன முடிவுனா, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவோம், ரொம்பலாம் பெரிய அளவில் சின்ன சின்னதாக பண்ணுவோம் அப்படின்ட்டு. சரி எல்லோரும் பண்ணுறாங்க, அதனால சரி நம்மளும் பண்ணி பண்ணுவோம். என்ன சும்மா சின்னதாகவே பண்ணு, இப்போதைக்கு சின்னதாக இறங்குவோம், அதுக்கப்புறம் வேணால் பெருசாக எதாவது பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் முடிவை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என்ன பிஸ்னஸ்னால் சேரீ எடுத்து எதாவது பண்ணலாம் அப்படின்றது தான் ஐடியா.
நம்ம வந்து சே ரொம்பலாம் நம்ம எதிர்பார்க்காதீங்க. நம்ம ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம வசதியும் கிடையாது, நம்மக்கிட்ட பொருளாதாரமும் அவ்வளோக்கா இல்லை. நம்மளால கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஒரு அமௌண்ட் வந்து சேர்த்து வச்சிருக்கோம். அந்த அமௌண்ட்டை எடுத்து நம்ம வந்து அந்த சாரீ பிஸ்னஸ்ல போட்டு அதுல ஓரளவுக்கு ரொம்பலாம் நான் எதிர்பார்க்காதீங்க. ஒரு ஐம்பது சாரி அறுபது சாரி தான் மொத்தத்துக்கே நம்ம வந்து எடுக்க போறோம். அது அது ஓரளவுக்கு நல்லா சேல்ஸ் ஆச்சுன்னா அதுல வர காசை வச்சு நம்ம வந்து சேலை வந்து எடுத்து சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கோம். ஏங்க
ம்.
சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கோம். தயவு செய்து கமெண்ட் பண்ணிடாதீங்க. எல்லாத்து மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்க, எல்லாரும் மாதிரி தான் நீங்களும் அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளனாச்சும் நம்மளுக்கு தகுந்த வீடை நம்ம வந்து கட்டிக்கணும். ரொம்ப நாங்கள் ரொம்பலாம் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு மாடி வீடுன்ற ஆசையே துளி அளவு கூட இல்லை. சுத்திலும் செவுரு வச்சு மேலே ஹாஸ்பிட்டல்ஸ் போடணும், அவ்வளோதான் என்னோட எய்மே. தம்பிக்கு வந்து காட்டுல வந்து பின்னும் பிற்பாடு நம்ம வந்து பார்த்துக்கலாம். அந்த வீட்டை நம்ம கட்டுறதுக்கு நம்ம வீட்டில் ரெண்டாவது வேலை நம்ம எங்கிட்டுமே கிடைக்கல. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கேன், எங்கேயுமே கிடைக்கல. வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு இந்த அமௌண்ட்டை போட்டு ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இதில் வந்து இறங்கியிருக்கோம். ஏன் தம்பி வா, சரி சரி அப்பாட்ட போ, போ அப்பாட்ட போ, விளாட போனா அழுதுட்டு வரான்.
ஏய் சிவா, ஏன் சாமி? சரி சரி.
அதனால ரொம்ப எல்லாம் நம்ம கிட்ட இல்ல, நம்ம கையில இருக்க ஒரு குட்டி அமௌண்ட்டை வச்சு ஒரு குட்டியா ஸ்டார்ட் பண்ணலாம். இது நல்ல நிலைமையில ரீச் ஆச்சுன்னா நம்ம அதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து நான் திருப்பி மில்லுக்கே நீ போ, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, வேணாம் மீனா நீங்க வந்து மில்லுக்கே போங்க, ராபர்ட் வண்டி ஓட்டுட்டோம், நீ எப்பயும் போடுற மாதிரி யூடியூப்பே போட்டுட்டு. ஏன்னா யூடியூப்ல வந்து நம்மளுக்கு ஒரு மாசம் வரும், ஒரு மாசம் வராது. மூணு வருஷமா நாங்க வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். மூணு வருஷத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு தடவை தான் நம்ம வந்து காசே எடுத்திருப்போம். ஏன்னா யூடியூப்பை நம்ம வந்து நம்பவே கூடாது. இன்னைக்கு காசு வரும், நாளைக்கு வந்து காசு வராது. இதை நினைச்சிட்டே நம்ம வந்து எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நாங்க வந்து ரீச் ஆயிட்டோம், ட்ரெண்டிங்ல இருக்கோம், அதனாலதான் இந்த பிள்ளை வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மைதான். நம்ம வந்து வேற சைடு வேலை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். வேற சைடு வேலை ட்ரை பண்ணி கிடைக்கல, அதனாலதான் நம்ம வந்து வீட்டுல சும்மா இருக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இதுல வந்து இருக்கோம். நீ வேணாம் மீனா, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது, ராபர்ட் வண்டி ஓட்டட்டும், நீ வந்து மில்லுக்கே போ, தம்பி உங்க ஆயத்தை கொடுத்து நீ பழைய லைஃபே உங்களுக்கு நீங்க வந்து வாழுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி ஓகே தான், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது இல்ல இது நீங்க பண்ணுங்க, நீங்க ட்ரை பண்றீங்க, உங்களுக்கு நாங்க இருக்கோம், சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா நம்ம வந்து இதை வந்து எடுத்து பண்ண போறோம். ஆஹ் அடுத்தடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். சாமி கிட்ட ஃபர்ஸ்ட் பூ போட்டு கேட்டோம், சாமி வந்து கொடுத்துட்டாங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நாங்க போட்டு கேட்டோம், ரெண்டு தடவையுமே அதே தான் வந்தது. அதனால நாளைக்கு தம்பி ஜாதகத்தை எடுத்துட்டு போய் அந்த ப்ராசஸ்லாம் பார்த்துட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம கண்டிப்பா அதை வந்து பண்ணலாம்னு இருக்கோம். ஏங்க
ம்.
எதாக இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணுவோம். அதனால தான் நான் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லிடுறேன். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்துக்கலாம், இன்னும் ஓரளவுக்கு மேலே வந்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் மாமாட்ட சொன்னதுக்கு மாமா வந்து சொன்னாங்க. நம்ம நாளைக்கு என்னோட மைண்ட் தாட் என்னன்னா, நம்ம நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க இருக்க நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது, வளர முடியாது. அதனால நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். நம்ம ரெகுலராக நம்ம இப்போ எப்படி யூடியூப்ல வீடியோ போடுறோமோ அதே மாதிரி ரெகுலராக வரும். சே சாரியும் எடுத்து சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கோம். அதை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். நீங்கள் உங்களோட கருத்தை வந்து எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து பேடாக எதுவும் மெசேஜ் பண்ணிடாதீங்க. மூணு வருஷத்துக்குள்ள ஒரு சுற்றிலும் ஆலப்பில் கல்லை வச்சுட்டு மேலே ஆஸ்பெஸ்டாஸ் பண்ணணும், அதுதான் என்னோட எய்மு. அதுக்காக தான் நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கோம். உன்னோடது உன்னோட தரப்பு அவ்வளோதான், வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
அவ்வளோதான். நல்ல கமெண்ட்டாக சொல்லுங்கள், பண்ணலாமா வேணாமா அப்படின்னு.
ஏன்னா இப்போ கூட இப்போ ஒரு பத்து செகண்ட் தான் இருக்கும். இந்த வீட்டுக்குள்ள அவ்வளோ வெக்கையாக இருக்குது. ஃபேனு ஃபேனு ஏர் கூலர் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கோம். வேர்த்து ஊற்றிட்டு இருக்கு. கருவா பாருங்க, அங்கக்குள்ள அந்த துண்டை எடுத்து போட்டு தொடச்சிக்கிட்டே இருக்காரு. வேர்க்கக்கூடாது வேர்க்கக்கூடாது, அந்த அளவுக்கு வேர்க்குது. தம்பி வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ள சுத்தமாகவே இருக்க முடியல. அதனால தான் நாங்கள் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட்டாக பண்ணுங்கள், உங்களோட கருத்து தெரிவிங்க. பார்க்கலாம். இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
லைக் ஷேர் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோல போய் எடுத்துட்டா விடு.
போய் எடுத்துருவோம் போய் எடுத்துருவோம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய்.